வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மழைநீரில் அடித்து செல்லப்பட்ட வாலிபரின் சடலம் மீட்பு. புதுச்சேரியில் புதிய டிஜிபியாக டெல்லியில் பணியாற்றி வந்த ஷாலினி சிங் இன்று பதவியேற்பு. மூத்த குடிமகன் கிருஷ்ணமூர்த்தியை மிரட்டும் சிசிடிவி காட்சிகள். வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் மழைநீரில் அடித்து செல்லப்பட்ட வாலிபரை 2 நாட்களாக மீட்க முடியாமல் மாவட்ட நிர்வாகம் திணறி வந்த நிலையில் மழைநீரில் வாலிபர் அடித்து செல்லப்பட்ட நபரின் சடலம் கரை ஒதுங்கியது. புதுச்சேரியில் நேற்று முன்தினம் பெய்த கனமழையில் ஜீவானந்தபுரத்தில் உள்ள ஓடையில் திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த ஓடையை கடக்க முயன்ற அதே பகுதியைச் சேர்ந்த 40 வயதான ஐயப்பன் என்ற வாலிபர் மழைநீரில் அடித்து செல்லப்பட்டார். இதனை அடுத்து போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் விடிய விடிய அவரை தேடியும் கிடைக்கவில்லை. மேலும் உப்பனார் வாய்க்கால், வெள்ளவாரி வாய்க்கால் ஓடை, கடற்கரை பகுதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ராட்சச இயந்திரங்கள் மூலம் தேடுதல் பணியை தீவிரப்படுத்தியும் கடந்த 2 தினங்களாக மழைநீரில் அடித்து செல்லப்பட்ட ஐயப்பனை மீட்க முடியவில்லை. தொடர்ந்து இரண்டாவது நாளாக பழைய துறைமுக முகத்துவாரத்தில் தேடும் பணி தீவிரமாக நடைபெற்றது. இதனிடையே ஆட்டுப்பட்டி பெட்ரோல் பங்க் அருகே உள்ள வாய்க்காலில் அவரது சடலம் கரை ஒதுங்கியது. அதனை மீட்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
அண்ணா, அப்படியே உள்ளால விட்டு தூக்கிங்க, உள்ளால விட்டு தூக்கிங்க. பிரச்சனை உள்ளால விட்டு தூக்கிங்க அழகா.
இந்த ஊந்துற போறீங்க.
கார்த்தி.
புதுச்சேரி வில்லியனூர் தில்லை நகரை சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவரது மனைவி கமலா. இந்த தம்பதியினருக்கு 2 மகன்கள் உள்ளனர். இதில் மூத்த மகன் வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். இளைய மகன் வினோத சங்கரும் அவரது மனைவி ஆனந்தியும் கிருஷ்ணமூர்த்தி வசிக்கும் வீட்டிலேயே வசித்து வந்தனர். கடந்த ஓரிரு மாதத்திற்கு முன்பு கிருஷ்ணமூர்த்திக்கும் வினோத சங்கருக்கும் சொத்து தகராறு ஏற்பட்டு இது தொடர்பாக வில்லியனூர் காவல் நிலையத்தில் கிருஷ்ணமூர்த்தியும் அவரது மனைவியும் புகார் அளித்ததன் அடிப்படையில் சொத்து பிரச்சனை என்பதனால் கோர்ட்டில் முறையிடுமாறு வில்லியனூர் போலீசார் அறிவுறுத்தியதாக தெரிகிறது. இந்த புகாரை அடுத்து கிருஷ்ணமூர்த்தி தம்பதியினரும் வினோத சங்கரும் தம்பதியினரும் தனித்தனியே வசித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு திடீரென்று கிருஷ்ணமூர்த்தி வசித்து வரும் தில்லைநகர் வீட்டிற்கு வந்த வினோத சங்கரும் அவரது மனைவியுமான ஆனந்தி ஆகிய இருவரும் வீட்டிற்குள் புகுந்து அங்கே பூட்டு போடப்பட்டிருந்த இரும்பு கதவை மரம் வெட்டும் கட்டிங் மிஷினால் அறுத்து கொண்டிருந்தனர். இந்த சத்தம் கேட்டு வீட்டில் இருந்து வெளியே வந்த கிருஷ்ணமூர்த்தி இதனை தட்டி கேட்டபொழுது தகாத வார்த்தையை திட்டியும் மரம் வெட்டும் கட்டிங் மிஷினால் காட்டி கொலை செய்து விடுவதாக மூத்த குடிமகன் கிருஷ்ணமூர்த்தியை வினோத சங்கர் மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த சிசிடிவி காட்சியானது வெளியாகி தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இதனை அடுத்து வழக்கை பதிவு செய்துள்ள வில்லியனூர் போலீசார் வினோத சங்கர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இது சம்பந்தமாக வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் புதிய டிஜிபியாக டெல்லியில் பணியாற்றி வந்த ஷாலினி சிங் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். புதுச்சேரியில் டிஜிபியாக இருந்த ஸ்ரீனிவாஸ் கடந்த மாதம் 31ஆம் தேதி ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து டெல்லியில் பணியாற்றி வந்த IPS அதிகாரி ஷாலினி சிங் புதுச்சேரிக்கு டிஜிபியாக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் புதுச்சேரிக்கு வந்த அவருக்கு இன்று காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியாக பொறுப்பேற்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் புதுச்சேரி மாநில டிஜிபியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை உயர் அதிகாரிகள், ஆய்வாளர்கள், காவலர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கவர்னர் கைலாசநாதர், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர் செல்வம் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். ஆச்சாரியா சிக்ஷா மந்திர் பள்ளியுடன் இணைந்து லிங்கன் உலக சாதனை நிறுவனம் மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தியது. மாணவர்களின் அறிவுத்திறனை வலியுறுத்தும் வகையில் எமது பள்ளி மாணவர்கள் கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 4:30 மணியளவில் எமது பள்ளி மாணவ செல்வங்கள் கனசதுர வடிவ ரூபிக் கியூபை செய்து கொண்டே 50க்கும் மேற்பட்ட மனக்கணக்குகளை அபாக்கஸ் முறையில் செய்து அசத்தினர்.
இந்த நிகழ்வில் 4ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள 100க்கும் மேற்பட்ட பன்முக திறமை கொண்ட மாணவ செல்வங்கள் பங்கேற்று ரூபிக் கியூப் மற்றும் அபக்கஸ் செய்தனர். மேலும் ரூபிக் கியூபை பயன்படுத்தி அறிவிப்பு பலகையில் வரிசைப்படுத்தி ட்ரைன் தி பிரெயின் என்ற வாசகத்தை விவரிக்கும் வகையில் கனசதுர 200x என்ற விளக்கப்படத்தை செய்து அசத்தினர். இந்த நிகழ்வின் மூலம் எமது பள்ளி மாணவ செல்வங்கள் லிங்கன் உலக சாதனை பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த ஆச்சாரியா கல்விக் குழுமத்தின் தலைவர் திரு டாக்டர் ஜே அரவிந்தன் அவர்கள் மாணவர்களை ஊக்குவித்து மேலும் இதுபோன்ற பல்வேறு சாதனைகளை புரிய வேண்டும் என்று வாழ்த்தினார். இதில் லிங்கன் உலக சாதனை குழுமத்தின் நிறுவன தலைவர் திரு ஜோசப் இளந்தென்றல், செல்வி விக்னேஸ்வரி, திரு விக்னேஷ் அவர்கள் ஆகிய மூவரும் மாணவர்களின் அசாதாரண துணிவை கண்டு பாராட்டி பங்கேற்று மாணவர்களுக்கு உலக சாதனை சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசினை வழங்கி கௌரவித்தனர். மேலும் ஆச்சாரியா சிக்ஷா மந்திர் பள்ளிக்கு லிங்கன் உலக சாதனை நிறுவன தலைவர் நினைவு பரிசினை எமது பள்ளியின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஜே அரவிந்தன் அவர்களிடம் வழங்கி சிறப்பித்தனர். இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்த ஆச்சாரியா சிக்ஷா மந்திர் பள்ளியின் நிர்வாக முதல்வர் திருமதி ஷாலினி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்தனர். மேலும் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த ஆச்சாரியா பள்ளியின் ஆசிரியை திருமதி நித்யா செந்தில்குமார் அவர்களையும் கணித பாட ஆசிரியர்கள் அவர்களையும் பாராட்டி கௌரவித்தனர். ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
Less 2. That is Sailesh, grade 7. Lohit, grade 7. Sun, grade 8. Kavesh, grade 8. Kavinash, grade 8.
மத்திய அரசின் சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு ஆண்டும் வருடத்திற்கு இருமுறை பிப்ரவரி மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் 10ஆம் தேதி தேசிய குடல் புழு நீக்க நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒரே நாளில் அனைவருக்கும் மருந்து வழங்குதல் திட்டத்தின் கீழ் 1 முதல் 19 வயது வரை உள்ள குழந்தைகளை உள்ளடக்கிய அனைவருக்கும் குடற்புழு நீக்க மாத்திரை வழங்கப்படுகிறது. வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையம் மூலம் தேசிய குடற்புழு நீக்க தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதனை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், தொழில்நுட்ப பள்ளிகள், தொழிற்கல்வி கூடங்கள், அங்கன்வாடி மையங்களில் சேர்ந்த பதிவு செய்த மற்றும் பதிவு செய்யப்படாத குழந்தைகள் மற்றும் பள்ளிக்கு செல்லாத குழந்தைகள் என்று அனைவருக்கும் குடற்புழு நீக்க மாத்திரை வழங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் தியாகி முத்துக்குமாரசுவாமி அரசு ஆண்கள் தொடக்கப் பள்ளியில் குடற்புழு மாத்திரை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆசிரியர் பத்மாவதி வரவேற்புரை ஆற்றினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வம் தலைமை தாங்கினார். சுகாதார ஆய்வாளர் மதிவதனன், சுகாதார உதவி ஆய்வாளர்கள் ஐயனார், ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
தலைமை ஆசிரியர் செல்வம் மாணவர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரை வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சுகாதார ஆய்வாளர் மதிவதனன் குடற்புழு பாதிப்பை தவிர்க்க விரல் நகங்களை வெட்டி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், சுத்தமான குடிநீரை அருந்த வேண்டும், உணவுப் பொருட்களை மூடி வைக்க வேண்டும், காலணி அணியாமல் வெறும் காலிலேயே வெளியே செல்லக்கூடாது, கழிப்பறையை உபயோகப்படுத்த வேண்டும், திறந்தவெளி மலம் கழிப்பதை தவிர்க்க வேண்டும், வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்று கூறினார். சுகாதார உதவி ஆய்வாளர் ஐயனார் கைகளை கழுவுவதன் அவசியத்தையும் மற்றும் உணவு உண்பதற்கு முன்பு கழிவறைக்கு சென்ற பிறகும் செல்ல பிராணிகளுடன் விளையாடிய பிறகும் கைகளை சோப்பு கரைசல் கொண்டு நன்கு கழுவ வேண்டும். மேலும் குடற்புழு நீக்கம் செய்வதனால் இரத்த சோகை தடுக்கப்படுகிறது, உடல் மற்றும் மூளை வளர்ச்சி அதிகரிக்கும், ஊட்டச்சத்து குறைபாடு தவிர்க்கப்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், சிந்திக்கும் திறன், அறிவுத்திறன் அதிகரிக்கிறது என்று கூறினார். சுகாதார உதவி ஆய்வாளர் ரவிச்சந்திரன் இரும்பு சத்து அதிகம் உள்ள காய்கறிகள், கீரை வகைகள், பழ வகைகள் மற்றும் தானியங்களை அதிக அளவில் உட்கொண்டு இரத்த சோகையை தடுக்க வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் லட்சுமி, குணசெல்வி, இளம் சங்கரி, தனபாக்கியம், லூர்து சேவியர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் மாணவ மாணவிகள் இரத்த சோகை தடுப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். பள்ளி ஆசிரியை கலைச்செல்வி நன்றி கூறினார்.
தான் அவங்களுக்கு ஆரோக்கியத்துல குறைபாடு இருக்கும். நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் எல்லாமே இப்போ வந்து நுண்ணூட்ட சத்து நிறைய கொடுக்குறாங்க. ஆனா அந்த சத்து எல்லாம் நம்மளுக்கு கிடைக்குமா? அதுதான் பிரச்சனை. இப்ப நீங்க சாப்பிடுறீங்க, அனிமிக்கா இருக்கிறீங்க, நிறைய வந்து அயன் டேப்லெட் கொடுக்குறோம். அந்த அயன் டேப்லெட் நம்மளுக்கு முழுமையா அந்த அயன் நம்ம உடம்புக்கு கிடைக்குமா அப்படின்னு பாக்குறாக்கா இல்ல. அதுக்கு வந்து கூட விட்டமின் சி சாப்பிடணும், ஓகேவா? அதே போல அந்த அனிமிக்கு வராம இருக்கிறதுக்கு நம்ம உடம்புல அந்த புழுக்கள்லாம் இருக்கக்கூடாது. அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு தான் இந்த அல்பண்டசோல் மாத்திரை. சரி, இந்த மாத்திரை சாப்பிடலாமா அப்ப? Okay, thank you.
Puducherry Eswaran கோவில் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் திரு குமரன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த விழாவில் ஈஸ்வரன் கோவில் வீதி மற்றும் காமாட்சி அம்மன் கோவில் வீதி இளைஞர்கள் மற்றும் திரௌபதி அம்மன் கோவில் 12வது தலைமுறை அறங்காவலர் திரு குணப்பிரகாஷ் அவர்கள் மற்றும் காமாட்சி அம்மன் கோவில் வீதி, ஈஸ்வரன் கோவில் வீதி இளைஞர் குழுவினர் விழாவிற்கான ஏற்பாட்டினை சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் முரளி அன்பரசு, மோகனசுந்தரம், குணப்பிரகாஷ் ஆகியோர் உடன் இருந்தனர்.
பிரகாஷ் பாபியா.
புதுச்சேரியில் மத்திய சிறையில் உள்ள கைதிகளுக்கு வழங்க வேண்டிய பரோல்களை வழங்க உரிய உத்தரவிட வேண்டும், பரோல் மறுக்கும் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக மகளிர் அணி சார்பில் முதலமைச்சரிடம் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பாமக மகளிர் அணி மாநில செயலாளர் ராஜேஸ்வரி மனு ஒன்றை அளித்தார். அதில் புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் உள்ள 100க்கும் மேற்பட்ட தண்டனை சிறைவாசிகள் இருந்து வருகிறார்கள். ஆயுள் தண்டனை சிறைவாசியான ஒருவர் அவசர பரோல் விடுப்பில் சென்று தலைமறைவாகிவிட்டார். அவரை காவல்துறையினர் திறன்பட செயல்பட்டு கைது செய்து அவருக்கு உடந்தையாக இருந்த மற்றவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து சிறையில் அடைத்தனர். யாரோ ஒரு ரவுடி பரோலில் சென்று ஓடியதற்காக சிறையில் உள்ள ஒட்டுமொத்த தண்டனை சிறைவாசிகளையும் தண்டிக்கும் வகையில் அவர்களுக்கு உண்டான அவசரகால பரோல் விடுப்பை இதை காரணம் காட்டி சிறைத்துறை அனுமதி மறுத்து வருகிறது. தண்டனை சிறைவாசிகளுக்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திலிருந்து பரோல் ரிப்போர்ட் நல்லபடியாக வந்தாலும் அதற்கு ஏதாவது காரணம் கூறி அவர்கள் குடும்பத்தாரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டால் மட்டுமே பரோலில் அனுப்புவேன், இல்லையென்றால் இறப்பு மற்றும் திருமணத்திற்கு மட்டுமே பரோலில் அனுப்புவேன் என்று கூறி மறுத்து வருகின்றனர். எனவே அவர்களுக்கு பரோல் உரிய நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் 22ஆம் ஆண்டிற்கான கோடைக்கால இலவச சிலம்ப பயிற்சி நிறைவு விழா பூரணாங்குப்பத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட பூரணாங்குப்பம் கிராமத்தில் மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் 22ஆம் ஆண்டிற்கான கோடைக்கால இலவச சிலம்பம் பயிற்சி நிறைவு விழா கலைமாமணி புஷ்கர் விருது பெற்ற ஆசான் பழனிவேல் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலைமாமணி வெற்றிவேல் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, தவளக்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சண்முக சத்யா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிலம்பம் பயிற்சி பெற்ற வீரர்களுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கிய நிகழ்ச்சியில் முன்னாள் ராணுவ மற்றும் தீயணைப்புத்துறை வீரருமான இந்தியன் வங்கி ஊழியர் ராஜ்குமார் அவர்களுக்கு சிலம்ப கலைச்சுடர் விருது வழங்கி கௌரவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாமல்லன் சிலம்பம் குழுவினர்கள், பயிற்சி ஆசிரியர்கள், மாணவர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். காரைக்கால் கடலில் சேரும் காவிரி நீர் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் வாய்க்கால்கள் தூர் வாரப்படாத விவசாயத்திற்கான நீர் வீணாக கடலில் கலப்பதாக காவிரியில் இறங்கி விவசாயி கதறல். மேட்டூர் அணையிலிருந்து திறந்து விடப்பட்ட காவிரி நீரானது கடந்த மாதம் திறக்கப்பட்டது. கடந்த 31ஆம் தேதி கல்லணையில் இருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு காவிரி நீர் திறக்கப்பட்டது.
இந்த நிலையில் நேற்று காலை புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள கடமடை பகுதியான காரைக்கால் மாவட்ட எல்லையான நல்லம்பால் பகுதிக்கு வந்து சேர்ந்தது காவிரி நீர். இதனை அடுத்து காரைக்கால் நல்லம்பால் நூலாறு சட்டஸ்க்கு வந்த காவிரி நீரை கடைமடை குறுவை பாசனத்திற்காக திறந்துவிட்டது. அப்பொழுது சிறப்பு பூஜை செய்யப்பட்டு நெல்மணி, நவதானியங்கள் மற்றும் மலர் தூவி விவசாயிகள் வரவேற்றனர். காவிரி நீரானது திருநள்ளாறு, சேத்தூர், தென்னங்குடி, அத்திப்படுகை, அகலக்கண்ணு உள்ளிட்ட சுற்று வட்டார விவசாய பகுதிகளுக்கு சென்று இறுதியாக கடலை அடையும். 400 கன அடி காரைக்கால் பகுதிக்கு காவிரி நீர் வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் வாய்க்கால் தூர்வாரப்படாத காரணத்தினால் காவிரி நீரானது நேரடியாக கடலை சென்று அடைகிறது. இதனை கண்டு விவசாயிகள் மனம் நொந்து காவிரி நீரில் இறங்கி கதறி தங்களது குறைகளை தெரிவித்தனர். காவிரி நீர் வரவில்லை என்று கூறும் புதுச்சேரி அரசை நீரை பாதுகாக்க வழி செய்யாத காரணத்தினால் நேரடியாக கடலுக்கு செல்கிறது என்று கதறினர்.
காரைக்கால் மாவட்டத்துக்கு நேற்று வந்து திருநள்ளாறுல நூலாறுல வந்து தண்ணி வந்துச்சுங்க. மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் வந்து தண்ணி திறந்து விட்டாங்க. விவசாயத்துக்கு நாங்க போதுமான தண்ணியை நாங்க பயன்படுத்துறோம். மேலும் பாத்தீங்கன்னா தண்ணியை பாருங்க, கடலுக்கு போயிட்டு இருக்கு. ஏன் இந்த தண்ணியை வந்து வரக்கூடிய தண்ணியெல்லாம் கடலுக்கு அனுப்புறாங்கன்னு தெரியல. யாருக்காக எதற்காக கடலுக்கு அனுப்புறாங்கன்னு தெரியல. தண்ணி மேட்டுல தண்ணிக்காக 10 மாசமா போராடுவாங்க. இருக்கக்கூடிய தமிழக விவசாயிகள் வந்து எல்லாம் போராடி எல்லாம் எல்லாத்துக்குமே மழை பெஞ்சுக்காங்க. பெஞ்ச மழை நீரெல்லாம் சேமிக்க முடியாம கர்நாடக அரசு தமிழக அரசு கொடுத்துச்சு.
புதுச்சேரியில் மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட ஐயப்பனின் உடலுக்கு சப்தகிரி குழும நிர்வாக இயக்குநர் VPS Rameshkumar அஞ்சலி செலுத்தி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி நிதியுதவியை வழங்கினார். புதுச்சேரியில் வியாழக்கிழமை இரவு பெய்த பலத்த மழையினால் கால்வாய்களில் மழைநீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடியது. லாஸ்பேட்டை ஜீவானந்தபுரத்தை சேர்ந்த ஐயப்பனின் இருசக்கர வாகனம் மழைநீரில் அடித்து செல்லப்பட்டது. இதை மீட்க முயன்ற அவரும் மழைநீர் கால்வாய் வெள்ளத்தில் இழுத்து செல்லப்பட்டார். புதுச்சேரி உப்பளம் பகுதி உப்பனாறு கால்வாயில் தீயணைப்புத் துறையினர் நேற்று தேடும் பணியில் ஈடுபட்டனர். சிறிய படகு மூலமும் தேடும் பணி நடைபெற்றது. இந்த நிலையில் உப்பனாறு கால்வாய் பகுதியிலிருந்து மாலையில் ஐயப்பன் சடலம் மீட்கப்பட்டது. பின்னர் உடல் கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பிரேத பரிசோதனை முடிந்து ஐயப்பனின் உடல் அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. லாஸ்பேட்டை ஜீவானந்தபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று அவரது உடல் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சப்தகிரி குழும நிர்வாக இயக்குநர் VPS Rameshkumar கலந்து கொண்டு ஐயப்பனின் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அவரது குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்து அவர்களது குழந்தைகளுக்கு நிதி உதவியும் வழங்கினார்.
ஆச்சாரியா சிக்ஷா மந்திர் பள்ளியுடன் இணைந்து லிங்கன் உலக சாதனை நிறுவனம் மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தியது. மாணவர்களின் அறிவுத்திறனை வலியுறுத்தும் வகையில் எமது பள்ளி மாணவர்கள் கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 4:30 மணியளவில் எமது பள்ளி மாணவ செல்வங்கள் கனசதுர வடிவ ரூபிக் கியூபை செய்து கொண்டே 50க்கும் மேற்பட்ட மனக்கணக்குகளை அபாக்கஸ் முறையில் செய்து அசத்தினர். இந்த நிகழ்வில் 4ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள 100க்கும் மேற்பட்ட பன்முக திறமை கொண்ட மாணவ செல்வங்கள் பங்கேற்று ரூபிக் கியூப் மற்றும் அபாக்கஸ் செய்தனர். மேலும் ரூபிக் கியூபை பயன்படுத்தி அறிவிப்பு பலகையில் வரிசைப்படுத்தி ட்ரைன் தி பிரெயின் என்ற வாசகத்தை விவரிக்கும் வகையில் கனசதுர 200x என்ற விளக்கப்படத்தை செய்து அசத்தினர். இந்த நிகழ்வின் மூலம் எமது பள்ளி மாணவ செல்வங்கள் லிங்கன் உலக சாதனை பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த ஆச்சாரியா கல்விக் குழுமத்தின் தலைவர் திரு டாக்டர் ஜே அரவிந்தன் அவர்கள் மாணவர்களை ஊக்குவித்து மேலும் இதுபோன்ற பல்வேறு சாதனைகளை புரிய வேண்டும் என்று வாழ்த்தினார். இதில் லிங்கன் உலக சாதனை குழுமத்தின் நிறுவன தலைவர் திரு ஜோசப் இளந்தென்றல், செல்வி விக்னேஸ்வரி, திரு விக்னேஷ் அவர்கள் ஆகிய மூவரும் மாணவர்களின் அசாதாரண துணிவை கண்டு பாராட்டி பங்கேற்று மாணவர்களுக்கு உலக சாதனை சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசினை வழங்கி கௌரவித்தனர். மேலும் ஆச்சாரியா சிக்ஷா மந்திர் பள்ளிக்கு லிங்கன் உலக சாதனை நிறுவன தலைவர் நினைவு பரிசினை எமது பள்ளியின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஜே அரவிந்தன் அவர்களிடம் வழங்கி சிறப்பித்தனர். இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்த ஆச்சாரியா சிக்ஷா மந்திர் பள்ளியின் நிர்வாக முதல்வர் திருமதி ஷாலினி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்தனர். மேலும் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த ஆச்சாரியா பள்ளியின் ஆசிரியை திருமதி நித்யா செந்தில்குமார் அவர்களையும் கணித பாட ஆசிரியர்கள் அவர்களையும் பாராட்டி கௌரவித்தனர். ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
Known. Thank you, dignitaries. It's our pleasure to invite our visionary
டெஃபினட்டாக அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு, பசங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு டீம் டீச்சர்ஸ் எஃபோர்ட் போட்டிருப்பாங்க, எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிளாப் பண்ணலாம். அவங்க நிற்கிற அந்த ஆச்சாரியா டீச்சர்ஸ் மாதிரி வேற எங்கேயும் டீச்சர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. ஆத்மார்த்தமாக இறங்கி வேலை செய்கிற அந்த டீச்சர்ஸ் நம்ம மனமாற சந்தோஷப்படுத்தணும், வாழ்த்தணும்.
Vijay, grade 7. Yuvraj, grade 7. Jayant, grade 7.
ராமேஸ்வரம் முதல் சென்னை மெரினா வரை 604 கிலோமீட்டர் தொடர் பயணத்தை மேற்கொள்ளும் 15 மாற்றுத்திறனாளிகளுக்கு புதுச்சேரி கடற்கரையில் உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளி குழந்தைகளாலும் சாதிக்க முடியும் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் வேவ் ரைடர்ஸ் விளையாட்டுக் குழு ராமேஸ்வரம் முதல் சென்னை மெரினா வரை 604 கிலோமீட்டர் தொடர் நீச்சல் பயணத்தை நடத்துகிறது. ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு 604 கிலோமீட்டர் கடல் வழியாக 15 மாற்றுத்திறனாளி மாணவர்கள் கடலில் நீச்சல் பயணம் செல்கின்றனர். ராமேஸ்வரத்தில் கடந்த 5ஆம் தேதி கடற்பயணத்தை தொடங்கிய இவர்கள் நாள் ஒன்றுக்கு 50 கிலோமீட்டர் வரை என்று 12 மணி நேரம் பயணிக்கின்றனர். இவர்கள் தொண்டி, காட்டுமாவடி, வேளாங்கண்ணி, தரங்கம்பாடி, பழையாறு, பரங்கிப்பேட்டை, புதுச்சேரி, மரக்காணம், மகாபலிபுரம், ஈச்சம்பாக்கம் வழியாக 10 நாள் முடிவில் இவர்கள் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சென்னை மெரினா கடற்கரை கண்ணகி சிலை பகுதியில் தங்கள் சாதனையை நிறைவு செய்ய உள்ளனர். இந்த சாகச பயணத்தில் பங்கேற்ற மாணவர்களை புதுச்சேரி கடற்கரை சாலையில் வரவேற்றனர். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், துணை சட்டப்பேரவைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் மற்றும் தேசிய மீனவர் பேரவை சார்பில் வரவேற்று அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இன்று அதிகாலை புதுச்சேரியில் இருந்து அவர்கள் சாகச பயணத்தை தொடர உள்ளனர். வரும் 15ஆம் தேதி சென்னை சென்று தங்களது சாகச பயணத்தை நிறைவு செய்கின்றனர். முன்னாள் அமைச்சர் ஏழுமலை நினைவு தினத்தை ஒட்டி தூய இருதய ஆண்டவர் ஆலய வாயில் முன்பு காங்கிரஸ் கட்சி சார்பாக நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் ஏழுமலை கொரோனாவால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். இதனை அடுத்து ஆண்டுதோறும் அவரது நினைவு தினம் காங்கிரஸ் கட்சி சார்பாக அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனை அடுத்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு காங்கிரஸ் கட்சி மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் செய்து இருந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி மாநில நிர்வாகிகள், மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் அமைச்சர் ஏழுமலையின் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவை இழிவாக பேசிய திமுக அமைச்சர் அன்பரசனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், இல்லையென்றால் தமிழக மக்களிடம் ஸ்டாலின் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை பற்றி தரம் தாழ்ந்து பேசி விமர்சனம் செய்த தமிழக அமைச்சர் அன்பரசனை கண்டித்து புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் அண்ணா சிலை அருகே கண்டன மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு அன்பரசனின் திருவுருவப்படத்தை கிழித்து எறிந்தும் தீயிட்டு கொளுத்தியும் அவரை பதவி நீக்கம் செய்யக்கோரி அவருக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை அநாகரிகமாக விமர்சித்த திமுக அமைச்சர் அன்பரசனை புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும், அநாகரிகமாக பேசிய அன்பரசனை அமைச்சர் பதவியிலிருந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் நீக்க வேண்டும் என்றும், அவ்வாறு நீக்க முடியவில்லை என்றால் அமைச்சரின் அருவருக்கத்தக்க பேச்சுக்கு பொறுப்பேற்று பொதுமக்களிடம் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார்.
டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். பொதுச் செயலாளர் எடப்பாடியார், பொதுச் செயலாளர் எடப்பாடியார், பொதுச் செயலாளர் எடப்பாடியார், டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மழைநீரில் அடித்து செல்லப்பட்ட வாலிபரின் சடலம் மீட்பு. புதுச்சேரியில் புதிய டிஜிபியாக டெல்லியில் பணியாற்றி வந்த ஷாலினி சிங் இன்று பதவியேற்பு. மூத்த குடிமகன் கிருஷ்ணமூர்த்தியை மிரட்டும் சிசிடிவி காட்சிகள். வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.